நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். எங்கள் அப்பா வந்து டெய்லி வேஜஸ், எங்கள் அம்மா வந்து ஹோம் மேக்கர். எங்கள் காலேஜில் வந்து நான் முதல் வந்து செகண்ட் இயரில் எங்களுக்கு வந்துச்சு. ப்ளஸ் ஃபைனல் இயரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருந்தாங்க, டேட்டா அனலிட்டிக்ஸ் யூசிங் டேப்லூன்னு சொல்லிட்டு. இதன் மூலியமா அஸ் பீயிங் அ லீடராக இருந்து ஒரு leadership quality, team buildings, presentations அந்த மாதிரி நிறைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டோம். ஸோ இதன் மூலியமா எங்களுக்கு நிறைய கான்ஃபிடன்ஸ் கிடச்சிச்சு, நாங்களும் ஒரு ப்ரெசென்ட் பண்ண முடியும், டு பி அ லீடராக இருந்து ஒரு கம்பெனியில் பார்ட்டாக இருக்க முடியும்ன்ட்டு. ப்ளஸ் வந்து எங்களுக்கு நான் முதல்வனில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இவி பேட்டரி மேனேஜ்மெண்ட் நடந்துச்சு. இப்போ அப்கமிங் ஜென்ரேஷனே எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ் தான். எங்களுக்கு அதை பற்றின சுத்தமான நாலேஜே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நான் முதல்வன் அதை கொண்டு வந்த பிறகு தான் எங்களுக்கு அதுனா என்ன, அது எப்படியெல்லாம் பேட்டரி ஒர்க் ஆகுதுன்னு நிறைய விஷயம் நாங்கள் டீப்பாக கற்றுக்கிட்டோம். ஸோ இதன் மூலியமா நிறைய நாலேஜ் நாங்கள் கெயின் பண்ணோம். இது மூலியமா எங்கள் ப்ரொஃபைல் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் பில்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் ஆகுவோன்ட்டு. So thanks to the நான் முதல்வன் team, thanks to the Tamil Nadu government, மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் யூத் மினிஸ்டர் அவர்களுக்கும் நன்றி.